சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த டைவர்ஸ் தலாக்கில் வந்து நிற்கிதுல, தலாக்லையும் குலாலையும் வந்து நிற்கிதுல. இன்னைக்கு ஜமாத்துகள், உள்ளூர் ஜமாத்துகள் அதிகமாக எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன? கணவன் மனைவி பிரச்சனை தான். கணவன் ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில. காரணம் என்ன? இறை வழிகாட்டுதல் அடிப்படையில், இஸ்லாத்தின் அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கை இல்லை. அப்படி இருந்தால் நமக்குள்ளேயே அது பேசி தீர்த்து போமே. ஏன் ஊர் பேசணும்? ஏன் ஊர் அந்த பிரச்சனையை பேசணும்? ஏன் வந்து அது பஞ்சாயத்துக்கு வரணும்? ஏன் வந்து அது கோர்ட்டுக்கு போகணும்? ஏன் அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்? எங்கேயோ போய் நிற்கிதே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உப்பு சிப்பு பெறாத விஷயங்களுக்கெல்லாம் சண்டை, கணவன் மனைவி ஈகோ பிரச்சனைகள். அதுபோன்று மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில சண்டை, மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில் சண்டை. என்னது? எல்லாம் ஈகோ பிரச்சனை தான். சுற்றி முத்தி பார்த்தீங்கன்னா என்னது? ஈகோ பிரச்சனை. அதுபோன்று பல்வேறு விஷயங்கள், நாத்தனார் பிரச்சனையாக இருக்கட்டும், தந்தை மகன், வாப்பா மகன் உறவுகளுக்குள் பல்வேறு பிரச்சனைகள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. வாப்பாட்ட மவன் சரியாக பேச மாட்டாங்கிறாரு, மவன்கிட்ட வாப்பா சரியாக பேச மாட்டேங்கிறாங்க. என்ன, எங்கே சென்று கொண்டிருக்கிறது நம்முடைய சமூகம்? அதுபோன்று போதைக்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்கள், போதைக்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்கள், கஞ்சா கடத்தக்கூடிய இளைஞர்கள் பார்க்குறோம். இங்கேருந்து காரைக்காலிலேருந்து, இங்கேருந்து வாஞ்சூர்லேருந்து எங்கே நாகப்பட்டினத்துக்கு சப்ளை ஆகுது. ஸ்பிரிட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, பைக்கில் வச்சு சப்ளை பண்ணுறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கஞ்சா, போதைப் பொருட்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இங்கே அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு இங்கேயும் நாம் சில இளைஞர்கள் இருக்கின்றோம், அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவர்களை தவிர. அப்போ நம்முடைய கடமை என்ன? நன்மையை ஏவுவது மட்டுமல்ல நம்முடைய கடமை, தீமையை தடுப்பதும் நம்முடைய கடமை. இது குறித்து மறுமையில் நாம் விசாரிக்கப்படுவோம். இது நம்முடைய பொறுப்பு. இது முஸ்லீம் சமூகம், ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்துக்குமான பொறுப்பு, இளைஞர்களுக்கான முக்கிய பொறுப்பு இது. என்னது? நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது. அப்ப நாம் எப்படி இருக்கணும்? அந்த நன்மையை முதலில் நம்மிலிருந்து ஏவ வேண்டும், அந்த தீமையை நம்மிலிருந்து தடுக்க வேண்டும். அப்பதான் வந்து சமூகத்தில் அதை நம்ம பண்ண முடியும். அப்போ இதெல்லாம் எதனால, எதுடைய விளைவு? தக்குவா இல்லாமல் போனதுடைய விளைவு. சின்ன வயசுலேயே கை நிறைய பணம், சின்ன வயசுலேயே கை நிறைய பணம் பார்க்குறோம்ல. நீங்கள் உட்காந்துருக்குறாங்க மக்கள், 60 வயது 70 வயது கடந்த மக்கள், எப்போ காசு கையில் வந்திருக்கும் அவங்களுக்கெல்லாம் கேட்டால் தெரியும், அவருடைய அனுபவங்களையெல்லாம் கேட்டால் தெரியும். இன்றைய இளைஞர்கள் என்ன பண்ணணும்? வயதானவர்கள்ட்ட அவருடைய அனுபவங்களை கேட்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை கேட்க வேண்டும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு எப்போ கையில் காசு வந்துச்சு, அந்த காசை பெறுவதற்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு ஈஸியாக காசு கையில் வந்துடுது. பாப்பா வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு ஈஸியாக அனுப்பி விட்டுறாங்க, ஜிபேல, கூகுள் பேல அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறாங்க, டக்குன்னு வந்துடுது அமௌண்ட்டு, ஒரு நிமிஷத்தில் வந்துடுது. அதோடைய இது தெரிய மாட்டேங்குது, வெயிட்டேஜ் தெரிய மாட்டேங்குது. வீட்டில் ஒருத்தவங்களா உட்காந்துக்கிட்டு என்ன பண்ண முடியும்? மனைவி உம்மா ஒருத்தவங்களால உட்காந்துக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிள்ளைங்களை வளர்க்கணும். பிள்ளைகளுடைய ஒழுக்கத்துக்கு ரெண்டு பேரும் முக்கியமான காரணமாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு தந்தை நல்ல நல்ல.